அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பனங்கள் சித்த மருத்துவம் ஆராய்ச்சி என்ற தலைப்பில் நாம் பார்க்க இருக்கிறோம். பனைமரம் என்பது தமிழ்நாட்டின், அதாவது தமிழர்களின் தேசிய மரம் ஆகும். இதிலிருந்து கள் தயாரிக்கப்பட்டது ஒரு காலத்துல. இன்றைக்கு தமிழ்நாடு தவிர மற்ற மாநிலங்களிலும் பல நாடுகளிலும் கள் தயார் செய்யப்படுகிறது. முதலில் நாம் குடி குடியை கெடுக்கும் என்ற வாசகத்துடன் இந்த பேச்சை நாம் கேட்கலாம். கள் என்பது எங்கிருந்தெல்லாம் வருகிறது என்று பார்த்தால் பனை மரம், கூந்தல் பனை, ஈச்ச மரம், தென்னை மரம், பாப்பாம் என்று ஒரு வகை மரம் இருக்கிறது. நீர்ப்பாங்கான இடத்தில் தான் இது வளரும். இதனுடைய அடுத்த அடுத்த இலைகள் மண்ணுக்குள்ளிருந்தா மேலே வரும். அப்போ இந்த மரம் மேலே வளராது. அப்போ இந்த மரத்திலும் கூட நமக்கு நொங்கு கிடைக்கிறது. இந்த பாருங்க, நொங்கு கிடைக்கிறது. இந்த மரத்திலும் நாம் நின்று கொண்டே பதநீரை வடித்து அதை கள்ளு செய்ய முடிகிறது. இது இந்தோனேஷியா, பாலி போன்ற மலேசியா போன்ற நாடுகளில் இந்த மரம் இருக்கிறது. ஆக வறட்சியை மிக அதிகமாக தாங்கி வளரக்கூடிய மரம் என்பதால் தான் பனை மரம் தமிழகத்தில் மிக முக்கியமான பங்கை வகித்தது. தமிழ்நாடை கடந்து நீங்க வெளியூர்களில் சுற்றுலா செல்லும் பொழுது இந்த கள்ளு கடைகள் இருக்கும். முதலில் நாம் பார்க்க வேண்டியது கள்ளினால் ஏற்படக்கூடிய இரண்டு தீமைகளை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கள்ளில் ஆல்கஹால் இருக்கிறது. அது நமக்கு உடலை கண்டிப்பாக கெடுக்கும். இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளு கடைகளில் மது குடித்தவர்களிடம் ஆராய்ச்சி செய்த பொழுது அவர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு அமீபிக் லிவர் ஆப்சஸ் என்ற நோய் இருந்தது. என்ற நோய் வயிற்றுப்போக்கை உண்டு செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க அன்ஹைஜீனிக் பிராக்டிஸ். இந்த கடைகள்ல வேலை செய்யறவங்க, அந்த ஒருத்தருக்கு அமீபா இருந்தா அவர் சரியா அன்ஹைஜீனிக்கா இல்லாம இருந்தா அவரிடம் அடுத்தவருக்கு தொற்றி வரும். இதன் அடிப்படையில் தான் அமீபிக் ஆப்சஸ் வந்ததை தவிர கல்லில் அமீபா இல்லை. கல்லினால் வரக்கூடிய ஒரே தீங்கு ஆல்கஹால். இந்த தீங்கு நவீன மதுபானங்களிலும் இருக்கிறது. அதிகமான ஆராய்ச்சிகள் என்று தேங்காயில் இருந்து கிடைக்கக்கூடிய கல்லில் தான் கிடைக்கிறது. இந்த பனைமர கல்லில் இருந்து கிடைக்கக்கூடிய ஆராய்ச்சிகள் மிக மிக குறைவு. அதனால் இது சிறந்ததா இல்லை என்று நம்மால் சொல்ல முடியவில்லை. பனை மரத்திலிருந்து எடுத்தக்கூடிய கல்லு ஆந்திர பிரதேசத்துல ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதை வைத்து சில்வர் நானோ பார்ட்டிகல், வெள்ளியை நானோ பார்ட்டிகளாக மாற்றி காட்டியிருக்கிறார்கள். ஹரியானா மாநிலத்திலும் இதே பனை மரத்தில் கல்லை கொண்டு அவர்கள் சில்வர் நானோ பார்ட்டிகல் தயாரித்திருக்கிறார்கள். ஹைதராபாத், பாண்டிச்சேரி, புதுடெல்லி இவர்கள் செய்த ஆராய்ச்சிகளில் நல்ல பாக்டீரியாக்கள், அதாவது குடலுக்கு தேவையான நல்ல குட் பாக்டீரியா சில இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்து இது ஒரு சிறந்த தெரபியூட்டிக் பொட்டன்ஷியல், அதாவது இது ஒரு பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய பானமாக இருக்கலாம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்டேஷன் என்று நல்ல ஆரோக்கியமான உடல் வாகு கொண்டவரின் மலத்தில் இருந்து நல்ல கிருமிகளை பிரித்தெடுத்து அதை கேப்சூலில் அடைத்து மற்ற மனிதர்களுக்கு மாத்திரையாக கொடுக்கிறார்கள். பதிலாக இதை குடிக்கலாமோ என்று கூட நாம் யோசிக்க தோன்றுகிறது. நாம் மக்களின் பழக்க வழக்கத்தை பார்த்த பொழுது இப்படி பாலில் மோரை ஊற்றி உரையூற்றி அதை தயிராக மாற்றுகிறார்களோ அதே போல கள்ளையும் ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்தி பல ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் இருக்கிறது. கேரளா ஆப்பம் மிக சுவையாக இருக்கும். இது மட்டும் பஞ்சு மாதிரி இருக்கு, சாஃப்டா இருக்கு, தோசை முறுமுறுன்னு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆப்பத்தில் ஒரு நாள் முன்னாடி அவர்கள் தேங்காய் தண்ணீரையோ அல்ல என்றால் இந்த கள்ளையோ ஊத்துவார்கள். இதில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மிக பல்கி பெருகி இந்த மாவை நொதிக்க செய்து அதன் விளைவாக இந்த ஆப்பம் வந்து ரொம்ப பஞ்சு போல இருக்கும். சோ ஆக இது ஒரு உணவில் கூட இது பல வகைகளில் பயன்படுகிறது. தமிழர்களுக்கு என்று ஒரு பாரம்பரிய மருத்துவம் இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அதுதான் சித்த மருத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. அதில் ஒரு நூல் தான் பதார்த்த குண சிந்தாமணி. இந்த புத்தகம் 1500 பாடல்களை உடையது. தமிழர்கள் எதையெல்லாம் மருந்தாக உணவாக பயன்படுத்தினார்களோ அவற்றை பார்க்க வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க வேண்டும். புத்தகத்தின் உள்ளே தமிழர்கள் பயன்படுத்திய மது வகைகள் உள்ளன. அரிசியிலிருந்து மதுகள் செய்திருக்கிறார்கள். கருவேல மர பட்டையிலிருந்து, தென்னை மரத்திலிருந்து பதநீர் இறக்கி கள்ளு செய்திருக்கிறார்கள். ஈச்ச மரத்திலிருந்து கள்ளு செய்திருக்கிறார்கள். அத்தி மர வேரிலிருந்து கள்ளு செய்திருக்கிறார்கள். திராட்சையிலிருந்து கல் செய்திருக்கிறார்கள். பனை மரத்திலிருந்து கல் செய்திருக்கிறார்கள். அதாவது அரிசியில் செய்த மது, அரிசியை நீங்க ஃபெர்மெண்டேஷன் போட்டீங்கன்னா கிருமிகள் அதை ஆல்கஹால், அரிசியில் உள்ள கார்போஹைட்ரேட்டை ஆல்கஹாலா மாத்தி மதுவை தரும். அரிசியால் செய்யப்பட்ட சாராயம் அல்லது மது அல்லது கல் நோயை உண்டாக்கும். வேலம்பட்டையில் செய்த மது வந்துட்டு பித்தத்தை வரவழைக்கும், வேண்டாவாம், அதை குடிக்காதீர்கள் என்று சொல்கிறார்கள் சித்தர்கள் அல்லது நமது முன்னோர்கள். தெங்கின் மது, தென்னை மரத்திலிருந்து எடுத்த மது வந்துட்டு சீதம், குளிர்ச்சி, திரிதோஷம் உண்டாக்கும், அதிக குளிர்ச்சியை உண்டாக்கும். திரிதோடம் உண்டாக்கும்னா வாத பித்தம் கபம் இவை மூன்றையும் அதிகமாக்கும். அப்போ திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலா எண்ணிய மூன்று. அந்த வழி முதலா எண்ணிய மூன்று வாத பித்த கபம் தான் திரிதோஷம், மூன்று தோஷங்கள். அரிசி கல்லு, கருவேலம்பட்டை கல்லு, தென்னை மரக்கல் நல்லது அல்ல. இன்னும் தென்னை மரக்கல்லை பத்தி நாத விந்து ஊறும். நாத விந்துன்னா ஆண்களுக்கு சுக்கிலம், பெண்களுக்கு அவர்களுடைய ஓவரி, அதோடைய ஃபங்க்ஷன் வந்து அதிகமாகும். ஆனால் பாண்டு, சோபை, சோபை என்றால் அனீமியா, வாத பித்தம், கிராணி என்றால் வயிற்றுப்போக்கு வரும், கரப்பான் என்றால் எக்ஸிமா, வன் கரப்பான் என்றால் மிக அதிகமான தோல் நோய்கள் வரும், வயிற்றுப்போக்கு வரும். இவை பொங்கி அதிகரிக்கும், புத்தி கெடும். இது வந்து ஆல்கஹால் இருக்க புத்தி கெடும். மேகம் உண்டாம், மேகம் உண்டாம்னா மேக நோய்கள். அதுல 21 வகையான மேக நோய்கள் இருக்கு. அதுல ஒன்று மதுமேகம், உங்களுக்கு தெரியும், டயபிட்டிஸ் மெலிட்டஸ். இதே மாதிரி நிறைய மேகங்கள். தெங்கின் மதுவும் நல்லது அல்ல, குடிக்க கூடாது என்று தெளிவாக சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அடுத்து வந்து ஈச்ச மரம். ஈச்ச மரம் என்பது ரெண்டு இருக்கு, பேரீச்சம், சிற்றீச்சம் ரெண்டு இருக்கிறது. பேரீச்சை மரத்திலிருந்து பேரீச்சம் பழம் நமக்கு கிடைக்கிறது, ஈச்சம் பழம். சிற்றீச்சை வந்து சிறிய செடி, சிறிய பழமாக இருக்கும். இரண்டுமே தமிழ்நாட்டில் காணப்பட்டதுதான். இப்போ அந்த ஈச்ச மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய கல் வந்து வெப்பகலும், மெய் குளிரும், மேகம் கிரீச்சரம் போம், பரிசி போம், பித்தம் சேருங்கான் திமிருண்டாம், பொங்கறிவு கெட்டிடுமே, ஈச்ச மது அதற்கே சூடு போகும். எக்ஸஸ் ஹீட் இருந்தா இதை குடிச்சா எப்படி கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்ச மாதிரி இருக்கும், இளநீர் குடித்த மாதிரி இருக்கும். அதே நேரம் பிரம்மேகம், மூத்திர கிரிச்சரம் இவை நீங்கும். அதாவது இது வந்து தெரபியூட்டிக்கலி நல்ல ட்ரிங்க்ஸ் சொல்றாங்க. உடல் வீக்கம், திமிரு வாயு இவைகள் உண்டாகும். இணையான பக்க விளைவுகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய பாரம்பரிய அத்தி, நாட்டு அத்தி மரம் இதே மாதிரி இருக்கும். மரம் முழுவதும் காய்த்து தொங்கும். வருடத்திற்கு 3 முறை காய்த்து கொண்டே இந்த மரத்தின் வேரிலிருந்து அந்த காலத்தில் எடுத்திருக்காங்க. அத்தி மர கல் வந்துட்டு அதிமயக்கம், தாகம் போகும். நித்தியமும் ஜீனி, பேயன், செங்கனியே கலந்து உண்ண வேண்டும், நோய்களை தீர்க்கும். இப்ப முந்திரியில் இருந்து எடுக்கக்கூடிய கல், அதாவது இதுல இருந்து எடுக்கக்கூடிய ஒயின் அல்லது ஃபெர்மெண்டேஷன் எடுத்தா திரி தோஷம் போகும். வாதபித்த கபம் தப்பா இருந்ததுன்னா அதை சரி பண்ணும். ஆண்களுக்கு விந்து ஊறும், ரத்தம் ஊறும், வெப்பம் அகலும். இது நல்லதா இருந்தா கூட இந்த வகை கல்லெல்லாம் காமமுறும். நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துள்ளது. இது இதய நோயை குணப்படுத்தும். திராட்சாதி அரிஷ்டம் என்ற ஆயுர்வேத மருந்துகளில் பயன்படுத்துகிறார்கள். இப்ப பனை மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய இது வந்து பார்த்தோம்னா விந்து, உதிரம் ஊறும், அதுவும் அதிக வெப்பமுடனே தாகம் போகும். பந்தமான் தாதுமோ பாரிக்கும். அதாவது நம்ம உடல்ல 7 தாதுக்கள் இருக்கு, சப்த தாதுக்கள் 7 இருக்கு. விந்து என்பது ஒரு தாது, ரத்தம் என்பது ஒரு தாது, சாரம், செந்நீர், ஊன், கொழுப்பு, என்பு, மூளை, சுக்கிலம், இதுதான் 7 தாதுக்கள். அனைத்துமே நன்றாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மிக மிக முக்கியமாக பாஷாணங்கள் சுத்தி செய்யும் என்று கருத்து இருக்கிறது. ஆக பனை மரக்கல் வந்து மிக சிறந்ததாக சித்த மருத்துவம், அதாவது தமிழர்களின் முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். அவர்கள் அனுபவபூர்வமானது. முந்திரியையும் சிறந்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. பனை மரத்தின் கல்லை வந்து சித்த மருத்துவத்துல வந்து சுத்தி செய்வதற்கு பயன்படுத்திருக்கு. சுத்தி என்ன? பாஷாணங்கள் சுத்தி என்றால் என்ன போன்ற ஆர்சனிக் இவைகளை சுத்தம் செய்வதற்கு, அதாவது இந்த கல்லில் சேர்த்து சில பதனங்கள் பண்ணி அதன் பிறகு அதை மருந்தாக மாற்றும் அந்த ப்ராசஸ் தான் சுத்தம் செய்வது. இந்த சுத்தியை செய்த பிறகு அது வந்து டாக்ஸிசிட்டி குறையும். அப்போ ஆர்சனிக் டாக்ஸிசிட்டியை குறைக்கும். இரண்டாவது மருந்துகள் செய்ய பயன்படுகிறது. ஆசவம் அரிஷ்டம் என்று ஆயுர்வேதாவில் சொல்லப்பட்ட அந்த மருந்துகள், திராட்சாதி அரிஷ்டம் சொன்னேன் அல்லவா, சித்தாவில் அதற்கு வேற பேர் இருக்கிறது, புதையல், அதாவது திராட்சை புதையல் அல்லது திராட்சை பக்குவம் என்று. கிருமிகளும் நல்ல கிருமியும் நிறைய பெருகும். இவைகள் இருப்பதால் அது கெடாது. அதாவது அது it act as a natural preservative. மருந்துகள், பல மருந்துகள் செய்வதற்கு இது பயன்படுகிறது. இன்னொன்று புண்களுக்கான வெளி மருந்துகள், நிறைய டயபெட்டிக் அல்சர் போன்ற புண்களில் சரிப்படுத்துவதற்கான மருந்துகளை இந்த பனங்கள் விட்டு அரைப்பதற்கு புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இவைகளெல்லாம் ஆக்சுவலி மருத்துவ பயன்களாக இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு நாம் பனங்களை குடிப்போம் என்று நான் சொல்ல வரவில்லை, குடிக்க கூடாது என்றும் சொல்ல வரவில்லை. இதில் நிறைய நன்மைகள் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. ஆல்கஹால் இருக்கிறது. ஒருவேளை இதை நாம் ஆல்கஹாலை மட்டும் நீக்கிவிட்டால் மற்ற விஷயங்கள் உடலுக்கு நன்மை செய்யுமே, அப்படி நாம் இதை ஏன் ஒரு பானமாக தயார் பண்ணக்கூடாதா என்றெல்லாம் எனக்கு தோன்றும். நன்றி, வணக்கம்.